நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்க ராஜ்குமார். இந்த வீடியோஸ்ல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, என்கிட்ட நிறைய பேர் வந்து ஒரு பழத்தை பத்தி கேட்டீங்க. என்னன்னா அந்த ராம் சீதா பழம், அது வந்து இந்த கேன்சருக்கு வந்து ரொம்ப ஒரு நல்லது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட கேட்ட விஷயம். அதை வந்து என்னால கண்டிப்பா அனுப்புறது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இப்போ வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கும். ஏன்னா இது சீசனுங்க. நீங்க நிறைய பேர் இப்போ வந்து ஐயப்பன் கோயிலுக்கு வந்து போவாங்க. அதுவும் கரெக்டா இந்த தேனி மாவட்டத்தை தாண்டி கம்பம், கூடலூர், குமுளி இந்த வழியா போறவங்க தான் அதிகம். அப்படி நீங்க கம்பத்தை தாண்டினதுக்கு அப்புறம் ரோட்டோரங்கள்ல ஏகப்பட்ட கடைகள் இருக்குங்க. இந்த எல்லா கடைகள்லையுமே வந்து வெளியில வந்து பாத்தீங்கன்னா நிறைய பாக்ஸா வச்சு திராட்சை எல்லாம் வச்சிருப்பாங்க. அந்த கடைகள்ல இளநீ வச்சிருப்பாங்க. நீங்க வந்து பெரிய பாக்ஸ், அதாவது திராட்சை பாக்ஸ், அந்த கடைகள்ல எல்லாத்துலயுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ராம் சீதா பழம் வந்து இருக்கும். நீங்க போனீங்க அப்படின்னா வாங்கிக்கலாம். ஸோ இந்த வழியா வர்றீங்க அப்படின்னா யாருக்காவது தேவை அப்படின்னா இந்த ஐயப்பன் கோயில் போறவங்ககிட்ட சொன்னீங்க அப்படின்னா வாங்கி கொடுத்துருவாங்க. ஏன்னா அவங்க இந்த வழியா தான் மேக்ஸிமம் கடந்து போவாங்க. வண்டியில போறப்ப ரொம்ப இப்போ ரோட்ல பாருங்களேன் எவ்வளவு கடைகள் இருக்குன்னு, அவ்வளவு கடைகள் இருக்கும். எல்லா கடைகள்லையுமே இந்த சீசன்ல கிடைக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா வாங்கிக்கலாம். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. வாங்க இப்ப நம்ம ஒரு கடைக்கு வந்திருக்கோம். இதுதாங்க அந்த ராம் சீதா. இந்த மாதிரி எல்லா கடைகள்லையுமே இருக்கும். நீங்க வேணும் அப்படின்னா வாங்கிக்கலாம். பழங்களாவே கிடைக்கும். இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோ வாங்கியிருக்கேன். அது மட்டும் கிடையாதுங்க, இவங்க கிட்ட பாத்தீங்கன்னா நிறைய சப்போட்டா பழம், மிளகா, இந்த மாதிரி இந்த பகுதியில விளையிறது எல்லாமே வச்சிருப்பாங்க. திராட்சை நிறைய வச்சிருப்பாங்க. ஏன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா கம்பத்துல தான் அதிகமான திராட்சைகள் வந்து விளையும். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பா வாங்கி யூஸ் பண்ணிக்கிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு நல்ல தகவலோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.